இமயமலையின் உன்னதமான சிகரங்கள் நீலவானத்தை தொட்டு நிற்கும் அழகிய தேசத்தில் கனிவும் அமைதியும் நிறைந்த ஒரு தெய்வீகச் சூழல் குடிகொண்டிருந்தது. அங்கே பனிபடர்ந்த மலைகளின் நிழலில் குளிர்ச்சி பொருந்திய கங்கையின் புனித நீர் தெளிந்த கண்ணாடி போல பாய்ந்தோடும் ஒரு ரம்மியமான ஆற்றங்கரை இருந்தது. இந்த வனபூமிகுந்த இடத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் அன்னையாம் ஸ்ரீ பார்வதி தேவி தனது தியானத்திலும் உலக நலனுக்கான சிந்தனையிலும் ஆழ்ந்திருந்தார். தனது கணவரான சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் கைலாயத்தில் இருக்கும் சமயங்களில் பார்வதி தேவிக்கு ஒருவித தனிமை உணர்வு எழுவதுண்டு. அனைத்து உலகங்களுக்கும் அன்னையாக இருந்தாலும் தாயின் இயல்பான ஆசை, ஒரு பிள்ளையின் அரவணைப்பு, பாதுகாப்பு எனும் இயக்கங்கள் அவளது தெய்வீக உள்ளத்தில் குடிகொண்டிருந்தன. அந்த தனிமையை களையவும் தனது அந்தரங்கமான தேவைகளுக்கு ஒரு உற்ற துணையாகவும் எந்த ஒரு உலக தடைகளும் மீறி தன்னை பாதுகாக்கும் ஒரு காவலனாகவும் திகழ ஒரு பாலகனை உருவாக்க அவள் திருவுளம் கொண்டாள். அவள் தனது திருமேனியில் பூசப்பட்டிருந்த மஞ்சள் குழைவை பயன்படுத்த முடிவு செய்தாள். மஞ்சள் என்பது புனிதத்தின் அடையாளம், நோய் தீர்க்கும் சக்தி கொண்டது, மங்கள பொருள். அதனாலேயே மஞ்சள் கொண்டு உருவாக்கப்படும் ஒன்று தூய்மையின் உறைவிடமாக, சக்தியின் இருப்பிடமாக அமையும் என்று அவள் கருதினாள். தனது பட்டு பீதாம்பரத்தை விரித்து அதில் அந்த மஞ்சள் குழைவை ஒரு கலசத்தில் இட்டாள். பின்னர் மென்மையான ஆனால் உறுதியான கரங்களால் அந்த மஞ்சள் குழைவை பிசைந்து ஒரு குழந்தைக்குரிய உருவத்தை மிகுந்த பக்தியுடனும் தாய்மை பாசத்துடனும் செதுக்க ஆரம்பித்தாள். அவளது தெய்வீக விரல்கள் மெதுவாக அந்த மஞ்சளை உருமாற்றின. பாலகனின் அழகிய தலை, கூர்மையான நாசி, இதழ்கள், வட்டமான கன்னங்கள், நீண்ட கைகள், கால்கள் என ஒவ்வொரு அங்கத்தையும் மிகுந்த நேர்த்தியுடன் கருணையுடன் வடித்தாள். தனது ஆழமான தாய்மையின் உன்னத அன்பையும் அளவற்ற சக்தியையும் அந்த சிற்பத்திற்குள் அவள் ஊற்றினாள். ஒவ்வொரு வினாடியும் அந்த மஞ்சள் பாலகன் மேலும் மேலும் தெய்வீக ஒளியால் பிரகாசிக்கத் தொடங்கினான். முடிவில் ஒரு ஒரு பூரண அழகுடன் தெய்வீக கலைப்புடன் ஒரு குழந்தை உருவாகி நின்றது. தனது படைப்பு முடிவடைந்ததும் பார்வதி தேவி ஒரு புன்னகையுடன் அந்த குழந்தையை உற்று நோக்கினாள். அவனது விழிகள் மெதுவாக திறந்தன. அந்த திறக்கும் நொடியில் பிரபஞ்சமே ஒரு கணம் அமைதியானது போலிருந்தது. தனது தாயின் முகத்தை பார்த்ததும் பாலகன் ஒரு மழலை சிரிப்பை உதிர்த்தான். அவனைச் சுற்றி ஒரு ஒளிவட்டம் பரவியது. இமயத்தின் சிகரங்கள், கங்கையின் அலைகள், வனத்தின் உயிரினங்கள் யாவும் இந்த தெய்வீக பிறப்பை கண்டு சிலிர்த்துப் போயின. காடு முழுவதுமே ஒரு அமைதியான ஆனந்தத்தில் புத்துணர்ச்சி புத்துணர்ச்சியில் மூழ்கியது. பார்வதி தேவியின் உள்ளம் உருகியது. தனது நீண்ட நாள் கனவு இப்போது ஒரு அழகான வலிமையான பாலகனாக உயிர் பெற்று நின்றது. அன்பும் பாசமும் நிறைந்த பார்வதி தேவி அவனை தனது மடியில் அமர்த்தி அவனது நெற்றியில் ஒரு முத்தமிட்டாள். அன்பு மகனே, நீ என் உயிருக்குயிரானவன். நீ எனது பாதுகாப்புக்குரியவன், எனது வார்த்தைக்கு கட்டுப்பட்டவன். இப்போது நான் நீராடச் செல்கிறேன். நான் திரும்பி வரும் வரை இந்த வாசலில் எவரையும் உள்ளே அனுமதிக்காதே. எக்காரணம் கொண்டும் யாராக இருந்தாலும் சரி, எனது அனுமதியின்றி நீ உள்ளே விடக்கூடாது என்று ஆணித்தரமாக அவனுக்கு கட்டளையிட்டாள். பாலகன் தனது தாயின் வார்த்தைகளை சிரமேற்கொண்டு அவைசி தான் தல்லாலையாலை அசைத்து உறுதி பூண்டான். தனது சிறிய கைகளில் ஒரு மரக்கோலை ஏந்தி கம்பீரமான அரண்மனையின் பிரதான வாசலில் தனது தாய் அளித்த பணியை காக்க துணிவுடன் நின்றான். அவனது சிறிய உருவத்தில் ஒரு பெரும் சக்தி நிறைந்திருந்தது. பார்வதியின் பாதுகாப்புக்கு அவன் உறுதுணையாக இருந்தான். அவன் ஒரு தெய்வீக படைப்பு, தாய்மை அன்பின் வெளிப்பாடு, கடமை உணர்வின் உச்சம்.